Welcome my channel. இன்றைக்கி நம்ம சுரக்காயும் தட்டைப்பயிரை வச்சு ஒரு சாதம் செய்யலாம். ஒரு ஹெல்த்தியான ஈஸி லஞ்ச் பாக்ஸ் செய்யலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தாளி எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் தாளிச்சிக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் தாளிச்சிக்கோங்க. இது கூட பூண்டு, கருவேப்பிலை, சீரகம் மூணையும் நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதை வந்து பூண்டு தட்டுற கல்லை கூட நீங்கள் தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நான் நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு பெரிய தக்காளி சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு மஞ்சள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா தக்காளி வதங்கட்டும். இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்து மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சுரக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு கால் டம்ளர் தட்டைப்பயிரை வறுத்து ஊற வச்சு வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். சாதத்துலேயே நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் தட்டைப்பயிரை வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நல்லா கலந்து விட்டு 3 விசில் விட்டிங்கன்னா சூப்பரான சுரக்காய் சாதம் ஈஸியாக ரெடி ஆயிரும். காய் சாப்பிடாதவங்களுக்கு கூட காய் சாப்பிட்ட மாதிரி சாப்பிட்ருவாங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.